கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். ஆமென். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஆமென். ஆதியாகமம் பதினேழு ஆறு. உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஆமென். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.